திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ், இது ஒரு எலித்தவளை கூட்டணியாக அமையும் என்ற ஒரு கருத்தை திரு தராசு ஷாம் சொல்றாரு. இந்த கூட்டணி அமையாது என்பதை உறுதியாக அதிமுக தரப்புல அதிமுக பொதுச் செயலாளரும் கூட சொல்லிவிட்டார். இருந்தாலும் தற்போது இது பொது மேடையில் பேசப்படுவது ஏன்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம மிக தெளிவாக ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். மாநில தலைவர் தன்னுடைய விருப்பத்தை மட்டும்தான் மத்திய தலைமைக்கு தெரிவிக்க முடியும். அதன் பிறகு மத்திய தலைமை தான் இந்த கூட்டணி குறித்த எல்லா விதமான முடிவுகளும் எடுப்பார்கள். இது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, மத்திய தலைமையின் முடிவுதான் இறுதியான முடிவாக இருக்கும். இங்கே இருக்கிற தலைவர்கள் எல்லாரும், எங்க மாநில தலைவராகட்டும், மற்ற மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள், இவங்கெல்லாம் பொதுவாக அமர்ந்து பேசி இங்க என்ன சாத்தியக்கூறு இருந்தா எங்களுக்கு சாதக பாதக அம்சங்களை மத்திய தலைமைக்கு தெரியப்படுத்துகிறார்கள். இதை வந்து மிக தெளிவாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலுக்கு முந்தைய சூழலை பொறுத்த வகையில் கண்டிப்பாக தெரிவிப்பார்கள். கூட்டணிக்கான எல்லா முகாந்திரங்களையும் மத்திய தலைமை தான் அதை எடுக்கப் போகிறார்கள். இதுல வந்து நேற்று நடைபெற்ற ஒரு பத்திரிகை விழாவில வந்து பேசிய செய்தி வந்து அந்த பத்திரிகையோட அந்த ஆசிரியரோட ஒரு ஒரு ஆவல், அவருடைய தனிப்பட்ட கருத்து இப்படி அமைந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு வெல் விஷ், அவருடைய ஒரு ஒரு சிறந்த பார்வையாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அதை தவிர வந்து கட்சியின் பார்வை வந்து ஒரு பத்திரிகையின் பார்வையை ஒட்டித்தான் அமைந்திருக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கிறது இயல்புக்கு மாறானது.
இல்ல, அது இயல்புக்கு மாறாக இருக்கலாம்.
முதல் விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டணி
ஆனா திரு அமித்ஷா சொல்லி எடப்பாடி பழனிசாமியிடம் பேசிய ஒருவர் அது சார்ந்த கருத்தாக தன்னுடைய கருத்தை சொல்கிறார் எனும் போது அதை பாஜகவுடைய ஒத்த கருத்தாக பார்க்காம இருக்க முடியுமா?
கண்டிப்பாக ரொம்ப நல்ல கேள்வி. அவருடைய கருத்தை நாங்கள் புறந்தள்ளவில்லை. அவருடைய கருத்து மிக முக்கியமான கருத்தாகத்தான் ஏற்றுக்கொள்ளப்படுமே தவிர ஒரு எங்களுடைய ஒரு நலம் விரும்பியின் ஒரு பார்வையாளர் அவருடைய கருத்தாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர இறுதியான கட்சியின் கருத்தாக அதை எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் வந்து ஒரு தன்னுடைய ஆழ்ந்த அனுபவத்தின் காரணமாக ஒரு ஒரு பார்வையை வைக்கிறார், இப்படி அமைந்திருந்தால் நன்றாக இருக்கும்னு. அது இன்னும் நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா நடுநிலைமையோடு எல்லா அரசியல் தலைவர்களையும் விமர்சித்தார். பாஜக மேல கூட அவர் சில குற்றச்சாட்டுக்களை வைத்தார். அதே மாதிரி அதிமுக தலைமையின் மீது கூட அவர் பல குற்றச்சாட்டுக்களை வைத்தார். அதாவது அவர் பேசியது வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில ஒரு நடுநிலைமையோடு அவருடைய கருத்துக்களை அவர் அந்த இடத்துல பகிர்ந்திருக்கிறாரே தவிர இவர் சொன்னதுனால தான் அந்த கூட்டணி அமைய போகிறது, இது சாத்தியமாகுமா சாத்தியமாகாதாங்கிறது ரொம்ப ரொம்ப ப்ரீமெச்சூர். நமக்கு இப்ப தேர்தலுக்கு மிக நீண்ட கால அவகாசம் இருக்கிறது. இன்னொரு பார்வை நம்ம மிக முக்கியமா எடுக்கணும்னு கேட்டா, இப்ப பாஜகவோட வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சுருக்கமா நான் முடிச்சிடுறேன். நம்ம தேர்தலில் 70% வாக்குகள் பதிவானால் கூட அதுல வந்து அதிமுக திமுக ஒரு 50% வாக்குகளை பெற்றால் இன்னொரு 35% வாக்குகள் இப்போது மற்ற கட்சிகள் அவங்க எல்லாம் அந்த நாம் தமிழராகட்டும் நாங்களாகட்டும் மற்றவங்க எல்லாம் பகிரும்போது அதிமுக திமுகவின் வாக்கு சதவீதங்கள் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றன, குறைந்து கொண்டிருக்கிறது அவங்களுடைய வாக்கு சதவீதம். இன்னும் சொல்லப்போனால் வாக்களிக்காத மற்ற ஒரு 30% பேர் இன்னும் திரண்டு வந்து வாக்களிக்கும் போது வாக்கு சதவீதம் உயரும் போது இப்ப இருக்கிற இந்த திராவிட கட்சிகளின் இந்த ஓட்டு எண்ணிக்கை மிக வேகமாக ஒரு வீழ்ச்சி அடையும் என்பது எங்களுடைய கணிப்பு. இதற்கு சாதகமாக வரக்கூடிய எந்த கட்சிகள் வருகிறதோ அவர்களோட கூட்டணி அமைக்கத்தான் எங்களுடைய மாநில தலைவர்களும் மத்திய தலைவர்களும் விரும்புவார்களே தவிர, இப்பவே ஒரு இறுதி வடிவம் கொடுத்து இது அதிமுகவுடன் தான் இது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிக வேகமாக எடுக்கக்கூடிய ஒரு அவசரமான நம்மளுடைய ஒரு பார்வையாகத்தான் இருக்கும்.
இல்ல, அப்போ நீங்க சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் அதிமுக கூட கூட்டணி அமைக்கிறதுக்கு பாஜகக்கு விருப்பம் இல்லை என்ற கருத்து தான் பெரும்பாலாக பாஜகக்குள்ள இருக்கு, தமிழக பாஜகக்குள்ள அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
நீங்க உங்களுடைய புரிதல் என்னால தடுக்கவே முடியாதே தவிர, நான் என்னுடைய சொல்லாட்சியில வந்து மிக தெளிவாக மிக கவனமாக கையாண்டு கொண்டிருக்கிறேன்.
இல்ல புரிஞ்சுக்கணுமான்னு கேக்குறேன்.
அதாவது தேர்தலுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் இதற்கான ஒரு இறுதி முடிவு எட்டப்படும். அது அதிமுகவாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், வேறு எந்த கட்சியாகவும் இருக்கலாம். இது மிகப்பெரிய சஸ்பென்ஸ். இது இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கும்போது இப்ப நம்ம பேசுறதுதான் மிக அவசரப்பட்டு நம்ம எடுக்கிற முடிவா இருக்கும். அதனால நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எங்களுடைய மாநில தலைவர் இனிமே எந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை முன்னெடுக்கிறார். அதுவும் இல்லாம அவர் எலி தவளை கூட்டணிங்கிறத பத்தி சொன்னார். அந்த கூட்டணி இயல்பாக அமையும். நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை பத்தி அந்த கூட்டணி இயல்பாக அமையும். அப்போதுதான் வந்து ஒரு வெற்றிக்கான கூட்டணியாக அமையும். அந்த இயல்பான சூழல் இப்ப எந்த கட்சியோடையும் இப்ப நம்ம எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப அவசரமானது என்று என்னுடைய கருத்து.
இல்ல, இப்போ எந்த விதத்திலையுமே பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லிடும் அதிமுக சொல்லிடுச்சு. ஆனா பாஜக அந்த முடிவை அப்படியாக இதற்கு முன்பு தேர்தலை சந்திக்கக்கூடிய அந்த சமயத்திலையும் சொல்லாம தான் இருந்தாங்க. இப்பயும் அதற்கான முடிவை தேசிய தலைமை எடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பாஜக இப்பயும் தன்னோட கருத்தை வெளிப்படுத்துது. அப்போ கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பை பாஜக இன்னமும் எதிர்பார்க்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும் தானே?
இல்ல, நீங்க இப்ப முதல்ல உங்க புரிதல் இப்ப அப்படியே மாறி எதிர்மறையான புரிதலுக்கு வந்துட்டீங்க. இல்லை என்ற நிலையிலிருந்து இருக்கப்பட்டது அப்படிங்கிறது.
உங்களோட பதில்ல இருந்து நான் என்னோட புரிதலையும் கேள்வியையும் மாற்றுறேன்.
ஆமா, உங்க கேள்வியே மாறுது. நான் முதல்ல சொன்னதும் இப்ப சொன்னதும் என்னுடைய கருத்துல எந்த மாறுபாடும் இல்லை. அதாவது நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இப்ப இருக்கிற கூட்டணி இவங்களோட தான் அமைய போகுதுங்கிறத எந்த இலக்கோ எந்த விதமான டைரக்ஷன்ஸோ எங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படவில்லை. இதை நோக்கி தான் எங்க பயணம் இருக்குங்கிறது அறிவுறுத்தப்படவில்லை. அதனால அந்த கூட்டணி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது தேர்தல் நெருக்கத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவு. அப்ப இருக்கிற சாத்தியக்கூறுகளுக்கான முடிவாகத்தான் அது இருக்குமே தவிர இப்ப it will be too early.
சரி,
அது இயல்பாக அமைய வேண்டும் என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்ற ஒரு கருத்து. இப்ப அதிமுகவோட இருக்கும் என்றோ இல்லை என்றோ எந்த முடிவும் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போது நிலவவில்லை என்பதுதான் எங்க கட்சியின் நிலைப்பாடு.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி உங்களோட வெல்விஷரான திரு குருமூர்த்தி சொன்ன கருத்து, திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அதற்காக கூட இந்த கூட்டணியை அமைக்கலாம் என்ற கருத்தை அவர் சொல்றார்.
எஸ். கண்டிப்பா.
அப்போ அந்த கூட்டணி அமைத்தால் அந்த வெற்றியை எந்த அளவுக்கு சாத்தியப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா முன்னாடி கூட்டணியாக இருந்த போது அதை சாத்தியப்படுத்த முடியல, திரும்பவும் அமைக்கும் போது அதை எப்படி சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு நம்புறீங்க?
அதாவது இப்ப 2014 தேர்தல் எடுத்தீங்கன்னா நாங்க 2 எம்பிக்கள் ஜெயிச்சோம், நிறைய வாக்கு எண்ணிக்கை நாங்க பெற்றோம். 3 அணியாக பிரிந்திருந்த போது இப்போது எத்தனை அணியாக நிற்க போகிறார்கள்? திமுகவை எதிர்க்கிற அந்த புள்ளியில தான் எல்லாரும் ஒன்றிணைகிறார்கள். இவர்கள் எத்தனையாக பிரிந்து நிற்கப் போகிறார்கள், எத்தனையாக இணையப் போகிறார்கள் என்ற ஒரு கூறு மிக முக்கியமான ஒரு கூறாக இருக்கும். அதை பொறுத்து தான் இந்த இது இருக்கும், இந்த தேர்தல் முடிவுகள் இருக்கும். இப்ப திமுகவின் எதிர்ப்பு அதோட வந்து திமுகவுக்கு சென்றுவிடும் என்பது எல்லாருக்கும் எளிமையான அரசியல் புரிந்த எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் அதை ஒன்றிணைக்கும் முயற்சியில திரு குருமூர்த்தி ஐயா போன்றவர்கள் ஈடுபடுகிறார்கள். ஒன்றிணைக்க வேண்டும், எதிர்ப்புகள் வந்து சிதறக்கூடாது அப்படிங்கிறதுல ஒன்றிணைக்கிறார்கள். அதனால இதோட இறுதிக்கட்ட பார்வை வந்து எப்படி வரும்னு கேட்டா, நடக்கக்கூடிய ஒரு இந்த இவங்க ஆட்சி தொடரக்கூடிய விதத்திலும் கடந்த எதிர்வரும் ஓராண்டு எப்படி இருக்கும் கடந்த ஆட்சியோட ஒப்பிடும் போதுங்கிறத பொறுத்தும் இவர்களுடைய தவறுகளை பொறுத்தும் இந்த கூட்டணி மிக துல்லியமாக அமையும். ஆனால் ஒரு விஷயம் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறதுன்னா, திமுகவும் சரி, இப்ப இருக்கிற கட்சிகள் ஏற்கனவே இருக்க வாக்கு சதவீதங்களை இழந்து கொண்டிருக்கின்றன. அவங்களுடைய அதை தக்க வைக்க தான் அவங்களோட போராட்டம் இருக்குமே தவிர, கூட்டணியின் மூலமாகத்தான் வருங்கால ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சியாகத்தான் அமையும். அதுல ஒவ்வொரு கட்சியும் மிக முக்கியமான என்ன புரியலைங்க மறுபடி.
இல்ல, அந்த வாக்குகளை இழக்கிறாங்க கட்சிகள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதுல அதிமுகவும் இருக்கான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா இருக்கிறது. ஏன்னா பல இடங்கள்ல அவங்க 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு திருநா என்ன சொல்றா, நாம் தமிழருக்கு இடையில 5000 வாக்குகள் தான் வித்தியாசம். அது மாதிரி 11 இடங்கள்ல அவங்க வந்து 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டு நாங்க முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். அதனால 2வது இடத்திற்கு பாஜக உயர்ந்து
சோ அந்த அதிமுக வாக்குகளை இழப்பதற்கு பாஜக தான் காரணமா, அல்லது அதிமுக இழக்கக்கூடிய வாக்குகளை பாஜக கன்சாலிடேட் பண்ணுதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, இதை நான் ரொம்ப தெளிவா சொன்னேன். 70% வாக்குகள் பதிவாகிறது. இதுல எப்பவுமே அதுல அதிமுகவும் திமுகவும் ஒரு 50-55% வாக்குகளை தக்க வைத்துக் கொள்வார்கள். மற்ற வாக்குகள் மட்டும்தான் இதர கட்சிகளால பகிர்ந்து கொள்ளப்படும். இப்படி இருக்கும்போது எந்த கட்சி வளர்ச்சி அடைந்தாலும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் வாக்கு சதவீதம் குறையும் என்பது இயல்பான ஒரு விடயம், இயல்பான ஒரு விடயம். இதுதான் இப்ப தற்போது நடந்து கொண்டிருக்கிறது.
சரி
அதிமுகவிற்கும் திமுக மேலையும் அவங்க தொடர்ந்து ஆட்சியில் இருந்ததுனால மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து முயற்சி செய்யறது வந்து இயல்பு, மக்களுடைய இயல்பு. அவங்களுடைய தவறுகளாலும் அவங்களுடைய முன்னர் நடத்திய ஆட்சியின் தரத்தினாலும், இன்னும் சொல்ல போனால் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கும் ஆவலினால் கண்டிப்பாக மாற்றி வாக்களி. இது வந்து தெரியணும்.
சரி சரி,
இப்படித்தான் அரசியல் வாக்களிப்பு நடைபெற போகிறது. இனிமேல் அப்படித்தான் நடைபெறும்.
ஓகே, முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன்.
நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 70% வாக்கை தாண்டதே இல்லை. சோ நாங்க அதோட ஷேர் எடுக்கிறோம். அவங்களோட ஷேரை நாங்க எடுக்கிறப்ப அவங்களுக்கு குறைஞ்சுதான் ஆகும்.
சரி, திரு.